நீண்ட காலம் அழகோடு வாழ்வதற்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான். என்றும் இளமையுடன் அழகாக நீண்ட சௌபாக்கியத்துடன் அந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணாலே போதும், நமக்கு நோயே கிடையாது. இந்த கலவைகளை இந்த முறையான அளவில் நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், நோய் இருக்காது. அதேமாரி உடம்புல பேய் இருக்காது. பேய் என்றால் காற்று கருப்பு என்னென்னமோ சொல்லுவாங்களே நோய் வகைகள், அதெல்லாமே இருக்காது. ஏன்னா உடம்புல அவ்வளோ பெரிய ஒரு சக்தி ஒன்று உருவாகும். சகல நோய் நிவாரணம், உடல் பொலிவு, தேக அழகு, மெலோனியன் என்றும் இளமை. வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நீண்ட இளமையோடு நீண்ட காலம் அழகோடு வாழ்வதற்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது தான். தேனை மிஞ்சிய ஒரு பொருள் எதுவுமே கிடையாது. அதாவது ஆரோக்கியம், ரெண்டாவது ஆயுள், உங்களோட என்றைக்குமே இளமையாக வச்சுக்கிறது தேன். ஸோ அது ஒரு பார்ட். தேன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளுடைய சில பேருக்கு வந்து தேன் வந்து சுகர் ஷூட் ஆகுது அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படி கிடையாது. நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கனாக்கா இது எல்லாமே உங்களுக்கு வந்து நம்மளோட உடல் உறுப்புகளை உள்ள தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய விஷயம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில பேருக்கு எனக்கு சர்க்கரை இருக்குது நம்ம பயப்படுறவங்க தேன் இல்லாமல் இந்த மருந்தை சாப்பிட்லாம். நீண்ட ஆயுளோடு இளமையோடு இருப்பதற்கான ஒரு டிப்ஸ் தான் இந்த டிப்ஸ். ரொம்ப முக்கியமான 3 பொருட்கள்: தேன், லவங்கப்பட்டை, அதாவது பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சள் ஒரு சிட்டிகை, அவ்வளோதான். மஞ்சள் என்றைக்குமே ஒரு சிட்டிகை சேர்க்கறது. சில பேர் மஞ்சக்காமாலை வந்துருமோ அப்படின்லாம் பயப்படுறாங்க. மஞ்சள் வந்தால் எப்பேற்பட்ட கிருமியும் அழிக்கக்கூடியது. ஸோ அதனால் மஞ்சள் காமாலையெல்லாம் ஒன்றும் வராது. ஸோ எல்லாமே அளவுக்கு மிஞ்சினாலும் அமிர்தமும் நஞ்சு. அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம சொல்கிற அளவை எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ அப்போது என்றும் இளமையுடன் அழகாக நீண்ட சௌபாக்கியத்துடன் அந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணாலே போதும், நமக்கு நோயே கிடையாது. ஸோ அப்போ காலை எழுந்திரிச்ச உடனேயே இந்த கலவைகளை இந்த முறையான அளவில் நம்ம சாப்பிட்டு வந்தாலே போதும், நோய் இருக்காது. அதேமாரி உடம்புல பேய் இருக்காது. பேய் என்றால் காற்று கருப்பு என்னென்னமோ சொல்லுவாங்களே நோய் வகைகள், அதெல்லாமே இருக்காது. ஏன்னா உடம்புல அவ்வளோ பெரிய ஒரு சக்தி ஒன்று உருவாகும். எதுக்கு? தேனுக்கு. ஸோ அப்போ தேன் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு சின்ன டப்பா எடுத்துக்கோங்க. நம்ம டெய்லி டோசேஜ்க்கு சொல்கிறேன், சரிங்களா? ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் தேன் ஊற்றிக்கோங்க, சுத்தமான தேன். அதேமாதிரி ஒரு டீஸ்பூன் பிரியாணி பட்டை பவுடர், அதாவது சின்னமன் பவுடர், ஓகேங்களா? லவங்கப்பட்டை பவுடர்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதை எடுத்து ஒரு டீஸ்பூன் கொட்டுக்கிறீங்க. இப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலவை இருக்கும். சின்னமன் பவுடரோட தேனை மிக்ஸ் பண்ணுறோம், சரிங்களா? தேனை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை கையால் எடுத்து மஞ்சள் பவுடர், நல்ல குவாலிட்டியான மஞ்சளாக இருக்கும். இன்றைக்கி வெளியில் நிறைய கெமிக்கல் இருக்குது. உங்கள் மனசுக்கு பச்சை மஞ்சள், பசு மஞ்சள் சொல்லுவாங்க, அதை எடுத்து நீங்களாகவே காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா காதி கிராஃப்ட் இந்த மாதிரிலாம் நம்ம சுத்தமான மஞ்சள் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணுங்கள் ஸ்பூன்லேயே. சூப்பரான கலவை. இதுதான் வந்து ஒரு தங்க பஸ்பத்துக்கு ஈக்குவலான விஷயம். ஸோ அப்போது நம்ம தேன் போட்டுக்கிட்டோம், சின்னமன் பவுடர் உள்ளே போட்டுக்கிட்டோம், அடுத்தது ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டுட்டோம், மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ அப்படியே ஸ்பூனில் வச்சு அப்படியே காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க.
இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய சக்திகள்னால் நோய்க்கான சக்திகள், நோய்க்கான அறிகுறிகள், தேவையில்லாத பாக்டீரியா, அதாவது நல்ல பாக்டீரியாவும் உடம்புல இருக்கும், தேவையில்லாத பாக்டீரியா. ஸோ உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள், அப்போ குடலில் இருக்கக்கூடிய கொக்கி புழுக்கள், நாடா புழுக்கள், இப்படி ஒவ்வொரு பார்ட்டுக்குள்ளேயும் தேங்கி இருக்கக்கூடிய அசுத்த நீர்கள், அப்போ பாய்சன் கண்டென்ட், வாதம் பித்தம் கபத்தை அவ்வளோ அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம். ஸோ அப்போது உச்சி முதல் பாதம் வரை உங்களுடைய எலும்புகளுக்கான தேவையான போஷாக்கு, கால்சியம், மஜ்ஜை, மூட்டு வலி, ஸோ என்னென்னலாம் ஒரு மனுஷனுக்கு A to Z பிரச்சனைகள் இருக்குது. அப்போது காயக்கல்பம் மாதிரியான ஒரு விஷயம் தானே. சினமன் பவுடரை டெய்லி ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை எடுத்துகிட்டு வந்தாலே நீண்ட ஆயுள். ஸோ கற்ப மருந்தாக அந்த காலத்தில் சித்தர்கள் சொன்ன ரொம்ப ரகசியமான முறை என்னென்னு கேட்டிங்கன்னா சினமன் பவுடர். ஸோ அப்போ அந்த சினமன் பவுடர்னால் உங்களுக்கு பிரியாணி பட்டை பவுடர்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், இல்லைன்னா லவங்கப்பட்டைன்னு சொல்லுவாங்க, லவங்கட்டை பவுடர், சரிங்களா? ஸோ இது வந்து அதான் சொல்லேன், எல்லாமே ரிதமாக 1 டீஸ்பூன் தேன், 1 டீஸ்பூன் லவங்கப்பட்டை பவுடர், இன்னொன்று வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் மிக்ஸ் பண்ணுறோம், அப்படியே எடுத்து சாப்பிட்றோம். இனிப்பாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சுகர் இருக்கே சார், 100% இது சுகர் ஏறாது. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடில் எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கான மருந்துகள் எடுத்துகிட்டு தான் இருக்க போகிறீங்க. 10ஓட 11னா இது சேர்ந்து வேலை செய்யுமே ஒழிஞ்சி உங்களுக்கு இதை சுகர் ஷூட் பண்ணாது. சப்போஸ் இன்க்ரீஸ் ஆனால் கூட பார்த்திங்கன்னா ஒரு 200 இருக்குது அப்படின்னா 200 250க்கு போயிட்டு ஒரு யூரின் மோஷனில் போயிடும். இப்போ சுகர் அப்படின்றது பார்த்திங்கன்னா 5 ஃபைபர் கண்டென்ட்ஸ். இப்போ தேனுக்காக நான் சொல்கிறேன், தேன் சாப்பிட்டா எனக்கு சுகர் ஷூட் ஆகுமா நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஆகாது. அப்படியே கிராஃப் மேலே ஏறினாலும் அப்படியே கீழே டக்குன்னு இறங்கும். ஆனால் இதே நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு, ரைஸு, கார்போஹைட்ரேட் சாப்பிட்றீங்கன்னா நார் சத்து, புரத சத்துன்னு இப்போ ஒரு 5 வகையான சத்து இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியது தான் அந்த சுகர் லெவல். அதுதான் ஏறிச்சுன்னா இறங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும். ஸோ ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுனாலையோ தேன் சாப்பிட்றதுனாலையோ இப்போ ஒரு எதை உதாரணத்துக்கு 200னா 250, 200, 300 வரைக்கும் போயிட்டு இமீடியட்டாக ஒரு யூரின் மோஷனில் அது போயிடும், உடம்புல நிற்காது, சரிங்களா? ஸோ அதனால் இதை நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்படியே ஏறினாலும் நீங்கள் எப்போதும் அதுக்கான சுகருக்கான மெடிசன் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, அதுக்கான பேலன்ஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம ரெகுலர் சாப்பிட்ற சாப்பாடில் இதுவும் சாப்பாடு தான். ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ காலையில் ஏந்திரிச்சோன்னு சாப்பிட்டா நோய், சகல நோய் நிவாரணம், உடல் பொலிவு, தேக அழகு, மெலோனியன் என்றும் இளமை, நீங்கா தடையில்லாத சக்தி. இந்த 5 எலமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பார்த்திங்கன்னா ஹையில் இருக்கும், ஒன்று கீழே இருக்கும். இந்த ரேண்டமாக இருக்கிற விஷயத்தை ரிதமாக ஈக்குவலாக கொண்டு போகிற விஷயம் இந்த காயக்கல்பத்துக்கு உண்டு, சின்னமன் பவுடருக்கு உண்டு, தேனுக்கு உண்டு, மஞ்சளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். மஞ்சள் என்பது கரெக்டான வேல்யூவில் ஒரு சிட்டிகை போதும். ஒரு டீஸ்பூனுக்கான சின்னமன் பவுடருக்கு ஒரு சிட்டிகை மஞ்சள். இந்த வெரிகோசஸ் வெயின், கால்வலி, பித்தம், கபம், மண்டவலி, தலைவலி, ரத்த ஓட்டம், ரத்தம் கெட்டு போகிறது, இதய வாழ்வு அடைப்பு, பார்த்திங்கன்னா உங்களுக்கு லங்ஸில் ப்ரீத்திங்க்கான விஷயம் எல்லாமே வைரஸ்குள்ளே வரும்.
பாக்டீரியாக்குள்ளே வரும் தேவையில்லாத பாக்டீரியாஸ், இது எல்லாம் தேவையில்லாத எல்லாத்தையும் உடம்பை விட்டு கடத்திக்கிட்டு போகிறதே இது. இந்த மூணுமே சூப்பரான விஷயம். ஸோ இது எத்தனை நாள் எடுக்கலாம்? 48 நாள் எடுத்தாலே போதுமான விஷயம். அடுத்தது ஃபுல்லாக விட்டுடுங்க, 2 மாதம் கேப் விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு 48 நாள் எடுக்கலாம். life லாங்கில் நம்ம இது மாதிரி 2 மாதம் கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 48 டேஸில் இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தாலே நீண்ட ஆயுள், நோய் இருக்காது, இருக்கிற நோயெல்லாம் காணாமல் போகும். சக்தி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். ஸோ காயக்கல்பம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வெறும் தேனில் ஒரு சிட்டிகை, ஒரு ஸ்பூனில் ஒரு சிட்டிகை மஞ்சள் சாப்பிட்டாலே அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தங்க பஷ்பத்துக்கு ஈக்குவலான ஒன்று. வெறும் தேன் அண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா, அது சின்னமன் சேர்ந்திங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு பிரியாணி பட்டை போட இல்லை சின்னமன் பவுடருடைய யூசஸ் பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அவ்வளோ உடலுக்கு வலிமையான ஒன்று, உடலுக்கு சக்தியை ஊட்டுவது, மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுறது, பிரெயின் ஆக்டிவிட்டி. இந்த ஒரு சுகர்னால பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் இந்த மெமரி லாஸ்னு ஒன்று வரும், அது இருக்காது. பிரெயினை சும்மா பல பல பலன்னு வச்சுருக்கும். மெமரி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பாதி லெவல் நான் சொன்னது. குழந்தைங்களுக்குலாம் வந்து 10 வயசுக்கு மேலே சரியாக படிக்கலை, சரியாக வந்து சுறுசுறுப்பாக இல்லை, சரியாக பசிக்கலைன்னு சொல்கிறாங்க, சரியாக சாப்பிட்லங்கிறாங்க, ரொம்ப லோவாக இருக்காங்க, ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்டாக வந்துட்டுருக்கு. இவங்களாம் ஒரு 10 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நம்ம சொன்னால் பார்த்தீங்களா, ஒரு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் வேறு, டீஸ்பூன் வேறு. ஸோ அந்த டீஸ்பூனில் அதில் பாதி பாதி எடுத்து சும்மா கையில் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இனிக்கும்ல தேன் இல்லையா? சும்மா அவங்களுக்கு இப்போ ஒரு டீஸ்பூன் சொன்னால் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தேன், ஹாஃப் டீஸ்பூன் சினமன் பவர், அது சும்மா லைட்டாக பேருக்கு ஒரு மஞ்சள், அவ்வளோ நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும், பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். ஸோ நல்லா படிப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ குழந்தைங்கன்னா பெரியவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லாம் சிஸ்டத்தில் இருக்காங்க, மெமரி லாஸில் இருக்காங்க. ஸோ பெரியவங்களுக்குலாம் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு ஒருவேளை ஆறாத புண்ணு இருக்கும், காலில் இருக்கும், இதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்களோ, இதை எடுக்க எடுக்க எல்லாமே ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கும். புது பொலிவுடன் உடல் இயங்க ஆரம்பிக்கும். புது பொலிவுடன் அவங்களுடைய ஸ்கின்னாக இருக்கட்டும், உறுப்புகளாகட்டும் புதுசாக அதுவாக ரீஃப்ரெஷ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால தான் இது காயக்கல்பம். நீண்ட ஆயுளோடு, நீண்ட அழகோடு, நீண்ட பொலிவுடன், அதாவது அது தேஜஸ் சொல்லுவாங்க இல்லையா, மினுமினுப்பான தேஜஸ், அந்த தேஜஸ்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு மிஞ்சி என்ன மருந்து இருக்குது? இது எவ்வளோ செலவாகிட போகுது? என்ன சைடு எஃபெக்ட் இருக்குது? உங்களுக்கு என்றைக்காவது மஞ்சளுக்கு சைடு எஃபெக்ட் உண்டா? சின்னமன் பவுடருக்கு சைடு எஃபெக்ட் உண்டா? தேனுக்கு சைடு எஃபெக்ட் உண்டா? எதுவுமே கிடையாது. இந்த மூணுமே நம்ம பாரம்பரியமாக எடுத்துக்கிட்ட ஒரு உணவு. இந்த உணவில் என்ன கெட்டது வந்துட போகுது? எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? இது ஏன் நம்ம மக்கள் கொடுக்கக்கூடாது? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.